கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் சிந்தனைக்காய் எடுத்துக்கொண்ட வேத வசனம் Colossians 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். புறம் போய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. புறம் போய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடக்க வேண்டும் என்று இந்த நாளில் வேத வசனம் வலியுறுத்துகிறது. ஹல்லேலூயா. புறம் போனவர்கள் யார்? தேவனுடைய சத்தத்தை கேளாதபடிக்கு தங்களுடைய செவியை அடைத்து கொண்டு அவருடைய வார்த்தையை விட்டு விலகி ஓடுகிற ஜனமே புறம் போனவர்கள். அது மாத்திரம் அல்லாமல் இந்நாட்களில் அநேகர் அறியாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் தேவனை அறிந்தும் சத்ருவினால் கண்கள் குருடாக்கப்பட்ட நிலையில் அறியாமை இருளில் மூழ்கி இருக்காங்க. இவர்கள் நடுவில் வாழுகிற ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய அறிவீனம் மூலம் எந்த ஆத்துமாவும் பின்மாற்றத்திற்குள் போக காரணமாய் இராதபடிக்கு தன்னுடைய வார்த்தை, செயல்கள், வழிகள் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையாய் ஞானமாய் நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், தேவன் நம்மை உலகுக்கு ஒளியாகவும் பூமிக்கு உப்பாகவும் வைத்திருக்கிறார் என்ற உணர்வோடு நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாளில் தேவ கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? பின்மாற்றத்தில் இருக்கிற ஜனத்தின் மத்தியில் என் வாழ்க்கை மாதிரியாயிருக்க எனக்கு கிருபை தாங்க. என் மூலம் எந்த ஆத்துமாவும் இடறி போகாதபடிக்கு இந்த உலகில் ஞானமாய் நடந்து கொள்ள எனக்கு கிருபை தாங்க என்று நாம் தேவ சன்னிதானத்திலே வேண்டிக் கொள்ளும்போது தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ராஜா, புறம் போய் இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து கொள்ள என் தேவன் எங்களுக்கு கிருபை தாங்க ராஜா. அநேக ஆத்துமாக்கள் அறியாமையில் இருக்காங்கப்பா. அறியாமை இருளில் இருக்கிற ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்பட என் தேவன் அனுக்கிரகம் செய்வீராக ராஜா. இந்த உலகத்திலே தகப்பனே, நீர் எங்களை வைத்திருக்கிறதின் நோக்கத்தை ராஜா, எங்கள் மூலம் நாங்கள் நிறைவேற்றுகிற கிருபையை என் தேவன் எங்களுக்கு கட்டளையிடுவீராக ராஜா. ஒரு ஆத்துமாவும் இடறி போவதற்கு நாங்கள் காரணமாய் இருந்து விடாதபடிக்கு ராஜா, உம்முடைய கிருபையினால் எங்களை பலப்படுத்துங்க. தேவ கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. May God bless you.